சுத்தமான பாட்டுங்கய்யா, ஃபுல்லா பாட்டு.
I want to see you on that stage.
Hello மக்களே, எல்லாரும் Zee Tamil சரிகமபால யார் 6th finalist எல்லாரும் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அநேகமாக மகந்தியாக இருக்கலாம், புவனேஷாக இருக்கலாம், தியானைனா இருக்கலாம். நிறைய பேர் லைக் பண்ணுறது மகாநதியாக தான் இருக்கணும் 6th ஃபைனலிஸ்டான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. So your choice, guessing in the comments பாக்ஸுக்கு மக்களே. நம்ம லாஸ்ட் வீக்கு திவினேஷ் குட்டி 4th finalist and Abinesh வந்து 5th ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் பண்ணிட்டாங்க. அப்போவே ஜட்ஜஸ்லாம் சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக 6th finalist நம்மளா எக்ஸ்ட்ரா ஒரு சேர் கொண்டு வரணும், ஏன்னா இங்கே நிறைய 4 பேருமே நல்லா சூப்பராக பாடுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக்கே நம்மளோட ஜட்ஜஸ் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. சரி, ஜட்ஜஸ் சொல்கிறதுனாலே ஆடியன்ஸோடைய விருப்பத்துக்காகவும் மக்களுடைய விருப்பத்துக்காகவுமே 6th final சேர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த 6th finalist யாராக இருக்கும்? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மகாநதியாக தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் மகாநதியா இல்லை புவனேஷா இல்லை தியானைனா யாருன்றது நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாராக வந்தாலுமே 6th finalist வரவங்களுக்கு 6th ஃபைனலிஸ்ட்டாக வரவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை அனைவருக்குமே தெரிவிக்கிறோம். நம்ம அனைவரும் சேர்ந்து 6th ஃபைனலிஸ்ட்டாக வரவங்களுக்கு ஆல்.